அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா நம்மளுடைய லாயத்தில் தற்போது இருக்கக்கூடிய குதிரைகளின் விவரம் தான். முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சகல்யாணியில் மார்வாரியில் டபுள் பர்த்தில் இருக்கக்கூடிய பெண் குதிரை, நல்லா துருசில் ஓடக்கூடிய குதிரை, நல்லா ஸ்பீடாக இருக்கக்கூடிய குதிரை, இளம் குதிரை. குதிரை பார்த்திங்கன்னா புதுவாய் குதிரை, நல்ல சாதுவான குணம், நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய குதிரை. இந்த குதிரை வந்து தற்போது வந்து விற்பனைக்கு இருக்குது, நம்மளோட லாயத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க இதோட விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா கூப்பிடுங்க. 9 சுழி சுத்தத்தில் இருக்குது, நல்ல தரமான குதிரை, நல்லா நெத்தி பிளேஸ் வெளில, நெத்தி சுழி நல்லா டாப்பில் இருக்கிறது. 4 கால்லையும் பார்த்திங்கன்னா சாக்ஸ் போட்ட மாதிரி பஞ்சகல்யாணி குதிரை தற்போது விற்பனைக்கு இருக்குது. மற்ற குதிரைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிளாஸஸ்க்கு கண்டக்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். முதலாவதாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கருப்பில் சட்டை. இந்த குதிரை வந்து நம்ம குருநாதர்கிட்ட இருந்த குதிரை தற்போது இங்கே வந்திருக்கு. அடுத்தது நம்மளுடைய மார்வாரி பேபி ஹார்ஸ் சகப்புல சட்டை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ரைடிங் பண்ணக்கூடிய குதிரை, நல்லா தொழில் செய்ய கற்றுக் கொடுக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. அடுத்தது நம்மளோட நிலா ஹார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போனியில் நல்லா உயரமான குதிரை இந்த குதிரை. அடுத்தது நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய டான். இது வந்து அளவில் சின்ன குதிரை, ஷார்ட் போனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ரைடிங் ஸ்கூலுக்கு வச்சுருக்கோம். இது இல்லாமல் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நிறைய குதிரைகள் இருக்குது. நம்ம லாயத்தில் 8 குதிரைகள் தற்போது இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரியதேவ் மார்வாரியில் நல்லா துருசில் ஓடக்கூடிய ஸ்டாலியன். இதுவும் நம்மளுடைய லாயத்தில் தான் இருக்குது. அடுத்த குதிரையில் பார்ப்போம் அப்படியே தொடர்ந்து. போனி டைப்பில் 48 இன்ச் உயரம் இருக்கக்கூடிய, வண்டி பழக்கத்தோடு நல்லா ரேஸில் ஓட்டக்கூடிய அளவுக்கு ரெடி கண்டிஷனில் இருக்கக்கூடிய பந்தய குதிரை இது. வெற்றி தற்போது வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த குதிரை குடமேல் கூட இருக்குது. யாருக்கும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குதிரையை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்கலாம். தற்போது நம்ம லாயத்தில் 2 குதிரைங்க விற்பனைக்கு இருக்குது. ஒன்று இந்த ரேஸ் குதிரையும், இன்னொன்று பார்த்திங்கன்னா பஞ்சகல்யாணியில் மார்வாரி குதிரையும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பஞ்சகல்யாணியில் பெண் குட்டி விற்பனைக்கு இல்லை, அது போர்டிங்க்கு வந்திருக்கு. நம்ம லாயத்தில் தான் இருக்குது. கஸ்டமர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, அதனால் அவங்களோட குதிரை நம்மளுடைய பராமரிப்புக்கு வந்திருக்கு. தொடர்ந்து இதுக்கான டிவார்மிங் எல்லா ப்ராசஸும் பண்ணிக்கிட்டு இந்த குதிரை இன்னும் ஒரு மாதத்தில் எப்படி ஸ்ட்ரக்சர் மாறுதுங்கிறத பாருங்கள். இப்போ இருக்க கண்டிஷன் பாருங்கள். இங்கே வந்து 10 நாளாவது குதிரை, குதிரை இழப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து நம்மளோட ஃபீடிங் மெத்தடில் இந்த குதிரையை வந்து நம்ம டெவலப் பண்ணுவோம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.